ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் உவகையும் உற்சாகமும் வாழ்வில் பொங்கும் சிறந்த நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. அன்பு, பண்பு, பாசத்தோடு வாழ வேண்டும். கொடுக்கும் மனப்பான்மையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் ரேஸ்கோர்ஸ் காலனி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிவகங்கை மாவட்டம் திருவேகம்பத்து Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
திருவடி சரணம், குருவடி சரணம். omsakthi. நான் இங்கே இருபத்தேழு ஆண்டாக இந்த மேல்மருவத்தூருக்கு வர்றேன். என்னுடைய குடும்பத்தில் இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் நான் அம்மாவிடம் சொல்லியிருக்கேன். அம்மா எனக்கு நன்மையே செஞ்சுருக்காங்க.
நான் விருதுநகர் மாவட்டம். நான் அடிக்கடி அம்மாவை வந்து தரிசனம் பண்ணுறேன். அம்மாவால் பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. அம்மாவை பார்க்க வர யாருக்கும் நன்மையே நடைபெறும். அம்மாவை அம்மாவின் குருவடி திருவடி சரணத்தை வணங்கி அம்மாவை நீங்கள் நித்தியம் நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நன்மையில் நடைபெறும். எப்போதுமே அம்மாவின் சிந்தனையோடு வாழ்ந்தால் ஒரு துன்பமும் நம்மளை அண்டாது. என்னுடைய மகனுக்கு பெரியவன் உடல்நல சரியில்லாமல் இருந்தான். அவன் கால் அடிபட்டு ரொம்ப சிரமப்பட்ட நிலமையில இருந்தான். நான் அப்போ அம்மாட்ட வந்து சொன்னேன், அம்மா ரொம்ப என்னுடைய பையன் கஷ்டப்படுறான் அப்படின்னு. அப்போ அம்மா முக்கூட்டு எண்ணெயை கொடுத்து இதை நீ தடவு, எல்லாமே நன்மையை நடைபெறும்னு சொன்னாங்க. இப்போ நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி நான் அம்மாட்ட வந்து அருள்வாக்கு கேட்டேன். என்னுடைய மகனுக்கு எட்டு ஆண்டு காலாக குழந்தை பேர் கிடையாது. நான் அம்மாட்ட வந்து அருள் கேட்ட உடனே இந்த நன்மை நடைபெறுந்து இப்போது ஏழு மாதமாக என்னுடைய மருமகள் இருக்கா. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எப்போவுமே நீங்கள் அம்மாவை நம்புங்க. அம்மா உங்களுக்கு நன்மையே தருவாங்க. எப்போதும் அம்மாவை நினைங்க. அம்மாவின் திருவடியை அடிபணிங்க. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நாடு வளம் பெறவும் மழை வளம் செழிக்கவும் Velvi செய்கிறோம். Velvi பூசை மூலமாக இயற்கையை நாம் வேண்டுகிறோம் என்பது குரு உபதேசமாகும். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெருமுளை Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் உலக நன்மை வேண்டியும் இயற்கை சீற்றங்கள் தணியவும் மழை வளம் வேண்டியும் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளாக வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.